Jaffna Podiyan சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த காலங்களில் பல விஷயங்கள் தொடர்பாக பார்க்க போகிறோம். அதில் குறிப்பாக முக்கியமான விடயம் ஒன்று தொடர்பாக பார்க்கணும். ரணில் விக்ரமசிங்க சம்பந்தமாக. ரணில் விக்ரமசிங்க அவர்களை மீண்டும் கைது செய்வதற்கான விடயப் பொருளை இந்த அரசாங்கம் கொஞ்சம் காய் நகர்த்தி வருது என்று சிங்கள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இதில் என்ன விடயப் பொருளை இவரை கைது செய்ய போன்றார்கள் என்று பார்த்தால், இந்த விவசாய ரஜகிரியில் இருக்கிற விவசாய அமைத்துக்கு சொந்தமான ஒரு மேல்மாடி கட்டிடம் ஒன்றை வாடகைக்கு விடுவது சம்பந்தமான விடயத்தை ஊழல் நடந்திருக்கு என்ற விஷயத்தில் இவர் ரணில் விக்ரமசிங்க அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இது எப்போ நடந்ததுன்னா, இந்த நல்லாட்சி காலம் என்று சொல்லப்படுகின்ற மைத்ரிபால சிறிசேனா அவர்களுடைய காலத்தில் இந்த விஷயம் நடந்திருக்கு என்ற விடய பொருளில் விசாரணைகள் இடம்பெற்று கொண்டு வருகின்றன. குறிப்பாக 21 மில்லியன் ரூபாய் இந்த மேல்மாடி கட்டடத்துக்கான வாடகை என்று சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற பொழுது பல மில்லியன் ரூபாய் மோசடி நடந்திருக்கலாம் இதில் என்ற விஷயத்தில் ஏற்கனவே மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் இது தொடர்பாக விளக்கமளிப்பதற்காக நிதி குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இப்போ இது சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்கவும் அழைக்கலாம் என்ற விஷயம் பேசப்பட்டது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, முதலும் ரணில் விக்ரமசிங்க அவர்களை அழைத்து இந்த நிதி சம்பந்தமான மோசடி சம்பந்தமாக ரணில் விக்ரமசிங்க அவர்களை அழைத்து பிறகு விசாரணை மேற்கொள்ளப்பட்ட பிறகு உடனடியாக கைது செய்யப்படுகின்றார். பிறகு அவருடைய உடல்நலம் குறைபாடு என்ற ஒரு காரணத்தை காட்டி பிறகு பிணையில செல்ல அனுமதிக்கின்றார். இப்போ வரைக்குமே அவர் பிணையில தான் இருக்கிறார். யார்? ரணில் விக்ரமசிங்க அவர்கள். ஆனாலும் அவர் தன்னுடைய உடல்நலம் சம்பந்தமாக கொடுத்த அந்த அறிக்கைகள், மெடிக்கல் ரிப்போர்ட்ஸில் பிழைகள் இருக்கிறது, இது ஒரு போலியான ரிப்போர்ட்ஸ் என்று பிறகும் வழக்கில் சொல்லப்படுகின்றது. சொல்லப்பட்ட அப்புறம் உடனே நீதிபதி சொல்கிறார், இது உண்மையிலேயே போலி என்றால் அதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்கள் கொண்டு வரணும். அதே மாதிரி இவர்களும் இது போலி இல்லை என்றதை நிரூபிக்கிறதுக்கான ஆதாரங்களோட இங்கே வரணும் என்ற விஷயத்தை சொல்லப்பட்ட பொழுது உடனடியாக ரணில் விக்ரமசிங்க சார்பாக சொன்னவர் என்ன சொல்கிறார், அவருக்கு இப்போ வரைக்குமே அந்த ரத்தம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கின்றது. அப்போ அது சம்பந்தமாக இவர் சிகிச்சை எடுத்து வருகின்றார். இப்பயும் அவருக்கு அந்த பிரச்சனை இருக்குது என்ற விதத்தில் அவர் அந்த உடல்நல குறைபாடு என்ற விடயத்தை நியாயப்படுத்துவதற்கான சில விடயங்களை கூறுறார். அதற்கு பிறகு அதே சிக்கலாக தான் இருக்குது. இன்னுமே அதுக்குள்ள ஒரு சரியான முடிவு எடுக்கப்படலை. உண்மையே ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அந்த அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் வந்து சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று தான் சொல்ல வேணும். ஏன்னா திருப்பி இது சம்பந்தமாக ஒரு கேள்வி விவாதம் எழுப்பப்படுகின்ற பொழுது அது சரியான முறையில் ஏற்றுக்கொள்ளப்படலை. இனி இவர்கள் அதற்கான இன்னொரு வழி வகையில் அதை சரி என்று நியாயப்படுத்தணும். சரி, இது இவ்வாறு கேட்க இப்போ இந்த விடயம் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்கிறது. திருப்பவுமே இந்த மேல்மாடி கட்டணம் சம்பந்தமாக இது சபிதா பெரேரோ என்கின்ற முன்னாள் நடிகை, மூத்த பெரும் நடிகை ஒருவர் இதை அரசாங்கத்திடம் ஒப்படைக்கின்றார். அரசாங்கத்திடம் ஒப்படைச்ச பிறகு, அது அவருக்கு சொந்தமானது, அரசாங்கத்திடம் ஒப்படைச்ச பிறகு அது பிறகு விவசாய அமைச்சுக்கானதாக மாற்றப்படுகின்றது. விவசாய அமைச்சுக்கானதாக மாற்றப்பட்ட பிறகு அதை வாடகைக்கு விடுவதில் சில ஊழல் மோசடிகள் நடந்திருக்கலாம் என்ற பேரில் தான் இந்த விஷயம் வருது. அப்போ இது இவ்வாறு இருக்கு. இன்னொரு விஷயம் ஒன்று அடிப்படுது என்று பார்த்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கனுடைய பிரதான வழக்கு. ஏன் இதை பிரதான வழக்குன்னு நாங்கள் சொல்கிறோம்டா, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுவார் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த வழக்கு மத்திய வங்கி பிணைமுறி மோசடி வழக்கு. கிட்டத்தட்ட இதெல்லாம் ஒரு சாதாரண வழக்குகள் போலதான். இந்த விவசாய அமைச்சுக்கான கட்டத்தில் நடந்த ஊழலாக இருக்கட்டும், அவர் தன்னுடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்காக சென்றதாக இருக்கட்டும், சாதாரண பணம் புழங்குகின்ற வழக்குகள். அதைவிட மிக பாரிய அளவிலான பணப்புழக்கம் ஏற்பட்டு அதில் மிக பாரிய அளவிலான மோசடி ஏற்பட்டது வந்து மத்திய வங்கி பிணைமுறி மோசடி. முன்னை நாட்களில் மத்திய வங்கியினுடைய ஆளுநராக செயற்பட்ட அர்ஜுனா மகேந்திர அவர்கள் இப்போ சிங்கப்பூரில் இருக்கிறார். அவர் சிங்கப்பூரில் ஒரு உயர் பதவியில் இருக்கிறார் என்கிற தகவல்கள், ஒரு நிறுவனத்தின் உயர் பதவியில் இருக்கிறார் என்கிற தகவல்கள் வெளியாக இருந்தன. அப்போ அந்த நிறுவனம் சார்ந்து இவர்கள் கேட்ட பொழுதும் அரசு சார்ந்து, சிங்கப்பூர் அரசாங்கம் சார்ந்தவர்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்ட பொழுதும் அந்த அரசாங்கத்திட்ட இருந்தும் அந்த நிறுவனத்திட்ட இருந்தும் சரியான ஒரு வெற்றி கொடி காட்டப்படவில்லை என்று தான் சொல்லணும். அர்ச்சுனா மகேந்திரவை இங்கே கொண்டு வாரதில்லை. இது ஏலவே இருந்த பிரச்சனை. அப்போ இதற்கு இந்த அரசாங்கம் என்ன பதில், என்ன நடவடிக்கை எடுக்க போகுது என்ற கேள்வி இருந்த இடத்த கடந்த அக்டோபர் மாதம் ஒரு அழைப்பு ஒன்று விடுக்கப்படுகின்றது அர்ச்சுனா மகேந்திரவுக்கு. அதற்கு அவர் எந்த ஒரு பதிலும் வழங்க இல்லை. அவர் இங்கே வருவதான்னு சொல்லல, இங்கே இது சம்பந்தமான விடைய பொருளை சரியான அணுகலையும் அவர் காட்டிக்கொள்ள. கிட்டத்தட்ட சிங்கப்பூர் அரசாங்கம் அர்ச்சுனா மகேந்திரனுக்கு சார்பாக இருக்கின்றதோ என்ற கேள்வி அவ்வப்போது எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. அப்ப ஒரு அரசாங்கம் அந்த நாட்டில் இருக்கிற ஒரு பிரச்சனைக்கு சார்பாக இருக்கின்ற பொழுது என்னென்று இவர்கள் அங்கே இருந்து இங்கே கூட்டிக் கொண்டு வர போன்றார்கள் என்ற கேள்வி எழுந்தது. இதே முன்னை நாட்களில் கைது செய்த இந்த பாதாள குழு உறுப்பினர்களாக இருக்கட்டும் மற்றும் இந்த போதைப்பொருள் கடத்தக்காரராக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் சிவப்பு பிடியான போட்ட பொழுது இன்டர்போல் உதவியாக இருந்தது. இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்படுகின்ற பொழுது கூட நேபாளத்தில் இருக்கிற போலீசார் வந்து சரியாக இவர்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார்கள். ஆனால் இந்த சிங்கப்பூர் அரசாங்கத்தின் விடயம் கொஞ்சம் வேறு விதமாக இருக்கிற காரணத்தால இவர்கள் எப்படி கொண்டு வர போகிறார்கள் என்ற கேள்வி இருந்தது. ஆனால் இப்போ அரசாங்கத்தின் அரசியல் வட்டாரங்களில் இந்த தகவல் வெளியாகின்றது, சீக்கிரம் அவர்களை கொண்டு வருவோம், அந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுது. அப்போ ஏதோ ஒரு வகையில் அர்ச்சுனா மகேந்திரன் அவர்கள் கொண்டு வருவார்கள் என்று இருந்தால் ரணில் விக்ரமசிங்கனுடைய வழக்குகள் மீண்டும் இருக்கலாம். இனி வெளியே வர முடியாத அளவுக்கு அவர் இந்த விடயத்தில் கொஞ்சம் இறுக்கமாக பார்க்கப்படலாம் என்ற விஷயம் உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய விடயமாக மாறி இருக்கின்றது. இதில் ஐக்கிய தேசிய கட்சியிட்ட இருந்து இன்னுமுமே சரியான பதில் வழங்கப்படவில்லை. பார்க்கலாம் எந்த அளவுக்கு அவர்கள் பதில் சொல்கின்றார்கள் என்பதை. சரி, இது இவ்வாறு இருக்க இன்னொரு முக்கியமான விடயத்தை பார்க்கணும். புங்குடுதீவு மாணவி வித்யாவினுடைய வழக்கு. இந்த வழக்கு பெரிய அளவில் அந்த நேரங்களில் பேசப்பட்டு அவருக்கான நீதி பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டும் என்று மக்கள் போராட்டங்கள் கூட வெடித்திருந்தன. புங்குடுதீவிலும் சரி, யாழ்ப்பாணத்திலும் சரி, வடக்கு கிழக்கு பகுதிகளிலும் சரி ஆதரவு கோரி போராட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டது. ஏதோ ஒரு வகையில் நீதித்துறை சார்ந்து அந்த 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 செவிமடுத்தல் இருந்தது. இந்த கொலை சம்பந்தமான வழக்கு நேற்றைய தினம் இடம்பெற்றது. ஏற்கனவே இது சம்பந்தமான இறுதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவித்திருந்தார்கள். அந்த வகையில் இவர்களுடைய மேன்முறையீடு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது தான் சொல்லணும். ஏனென்றால் இவர்கள் அந்த இடத்துல இவர்களாக எடுத்த ஒரு காணொளி என்று கசிந்ததை தொடர்ந்து இந்த விஷயம் மீண்டுமே அவர்களுக்கு நெருக்கடியாக அமைந்து உடனடியாக அவர்களுக்கான மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மக்களால் மிகச் சரியான தீர்ப்பு அல்லது மிகச் சரியான சண்டை என்று மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு முக்கியமான விடயத்தையும் பார்க்கணும். இதே மாதிரி சோமரத்ன ராஜபக்ச அவர்களுக்கான மரண தண்டனை ஒன்றும் வழங்கப்பட்டிருந்தது. இது கிருஷாந்தி படுகொலை வழக்கு சம்பந்தமாக. ஆனால் அவர் சொன்ன விடயங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது மேலும் இதில் பலர் தொடர்புபட்டிருக்கலாம் என்கிற வகையில் விசாரணை நடக்கும் என்று எதிர்பார்த்திருந்தார்கள். ஆனால் அந்த விடயங்கள் இப்போ ஏதோ ஒரு மெத்தன போக்கில் இருக்குன்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. இவர்கள் கொஞ்சம் இதை கொஞ்சம் விரைவுபடுத்தணும், இதோட சம்பந்தப்பட்ட ஏனையவர்களும் கைது செய்யப்படணும் என்ற கேள்விதான் இப்போ மக்கள் மத்தியிலையும் இருக்கின்றது. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விடயம் பார்க்கணும் என்று பார்த்தீங்கன்னா, இந்த வரி சம்பந்தமாக கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு அதிகமாக 1,50,000 ரூபாய் ஒருவர் வருமானமாக ஒரு நிறுவனம் பெறுமாக இருந்தால் அந்த நிறுவனம் தன்னுடைய வருமான வரி வீதத்தை கட்ட வேண்டும் என்கின்ற அடிப்படையில் பார்த்த பொழுது இப்போ அந்த விடயம் குறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகைக்கான கோரல்கள் குறைக்கப்பட்டது. அப்போ இன்னும் கொஞ்சம் கோப்புகள் அதிகமாகக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய் சம்பளம் எடுக்கிறவர்கள் அல்லது 1 லட்சம் ரூபாய் வருமானம் பெறுகின்ற அந்த நிறுவனங்கள் கூட தங்களுடைய வரிகளை கட்ட வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. குறிப்பாக ஒரு ஃபுட் சிட்டியை எடுத்துக்கொண்டால் அந்த ஃபுட் சிட்டியில் இந்த வருமானம் 1 லட்சத்துக்கு இருந்தால் அவர்கள் உடனடியாக கட்ட வேணும். அப்போ இந்த இந்த வரி விடயங்கள் சம்பந்தமாக பார்க்கின்ற பொழுது இதை யாரிடம் அந்த நிறுவனம் பெறுமெண்டா மக்கள்கிட்ட இருந்தான் பெறப்போகுது, நுகர்வோர்கிட்ட இருந்து பெறப்போகுது. மீண்டுமே நுகர்வோருக்கு தான் இது சம்பந்தமான அழுத்தங்கள் வரப்போன்ற விமர்சனம் இந்த அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் மேலே ஏற்பட்டிருந்தது. அப்போ இது ஏன் இப்படியான விடயங்களை செய்யுது என்ற விடயத்தில் ஒரு ஒரு கேள்வி ஒன்று இருக்கிறது. ஏன்னா இந்த வாகன இறக்குமதி சம்பந்தமாக இவர்களுக்கு ஒரு தொகை பணம் கிடைத்திருந்தது, அந்த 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 லாபமாக கிடைத்திருந்தது. இந்த லாபத்தை மக்களுடைய சலுகைகளுக்காக பயன்படுத்த இல்லை. ஆக ஏதோ ஒரு வகையில் இந்த வரவு செலவு திட்டம் நாணய நிதியத்தை சார்ந்து செய்யப்பட்டதா என்கின்ற கேள்வி இப்போ பலர் மத்தியிலேயும் எழுந்திருக்கின்றது. நாணய நிதியத்தின் அழுத்தத்தின் பேரில் தான் இந்த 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 குறிப்பிட்ட வரவு செலவு திட்டம் அமைய பெற்றதா என்ற எதிர்ப்பை யார் முன்வைத்திருக்கின்றார்கள் என்றால் எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருக்கின்றார்கள்.
அதில் குறிப்பாக நாணய நிதியம் வருகின்ற பொழுதே ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் நேரடியாகவே சொல்லியிருந்தார், இனி நாணய நிதியத்தின் சில விடயங்களுக்கு நாங்கள் உடன்பட்டு தான் ஆகணும். பணியாளர் மட்ட உடன்படிக்கைகள் அவ்வப்போது செய்யப்படுகின்ற பொழுது கூட, அதில் கையொப்பமிடுகின்ற பொழுது கூட ரணில் விக்ரமசிங்கே உடனடியாக சொல்கிற விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரி அதிகமாகலாம் என்ற விஷயங்களை ரணில் விக்ரமசிங்கே தன்னுடைய காலத்தில் சொல்லியிருந்தார். அப்போ ரணில் விக்ரமசிங்கனுடைய காலத்தில் இந்த நாணய நிதியம் உள்ள வருகின்ற பொழுது கூட இந்த விடயம் ஒரு அலர்ட்டாக வழங்கப்பட்டிருந்தது மக்களுக்கு. அது மீண்டும் இப்போ உருப்பெற்றிருக்கின்றது. அன்ரோமா அரசநாயக்கனுடைய காலத்தில் உருப்பெற்றிருக்கின்றது. இனி வரிகள் அதிகமாகலாமா என்கின்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் இருந்திருக்கின்றது. இதற்கு இந்த அன்ரோமா அரசநாயக்க அரசாங்கம் இன்னுமே பதில் சொல்லலை. ஆனால் அவர்கள் சொல்கின்ற பொழுது வரவு செலவு திட்டம் சரியான முறையில் மக்களை போய் சேர்ந்திருக்கின்றது, இதன் விளக்கம் சரியாக விளங்கினா எங்களுடைய வரவு செலவு திட்டம் தொடர்பான சரியான ஒரு புரிதல் இருக்கும் என்று அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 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 தொழில்நுட்ப வார்த்தைகளை பயன்படுத்தி பாமர மக்களுக்கு விளங்கக்கூடிய வகையில் இது அமையலை என்ற விமர்சனமும் இருந்திருந்தது. என்ற அந்த அளவுக்கு கொஞ்சம் எளிமைப்படுத்தல் இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லையோ என்ற கேள்வியும் மக்கள் மத்தியில் எழுந்திருந்தது. இதற்கு இனிமேல் தேசிய மக்கள் சக்தி சரியான ஒரு பதிலை அளிக்கல, பார்க்கலாம். என்ற ஹரணி அமரசூரியம் மற்றும் ஜனாதிபதி அன்ரோமா அரசநாயக்க கூட இதற்கான பதிலை இந்த விவாதத்தின் போது, வரவு செலவு திட்ட விவாதத்தின் போது இதற்கான பதிலை அளித்திருந்தார்கள். இனிமேல் சரியான முறையில் அது அமையவில்லை என்று தான் சொல்லணும். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது சரியான முறையில் போக போகுது என்பதனை. சரி, இது இவ்வாறு கேட்க இன்னொரு முக்கியமான விடயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இப்ராஹிம் அவர்கள் வந்து இந்த டிடிஎம் என்கின்ற வகையில் ஒரு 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 பாதாள உலக குழுக்கள் மாதிரியான ஒரு நிலைப்பாடில் இந்தியாவிலிருந்து இது இயங்கி வருகின்றது. அண்மைக்கா சற்று கொஞ்சம் அது முன்னர் காலத்தில் வந்து இது கொஞ்சம் இயங்கு நிலையில் இல்லாத பொழுது இது சம்பந்தமாக பேசப்படலை. இப்போ இந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் சில நடவடிக்கைகளுக்காக, சட்டவிரோத நடவடிக்கைகளுக்காக முன்னை நாள் விடுதலை புலிகள் அமைப்பினரை இவர்கள் பயன்படுத்துகின்றார்களோ என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. அது தொடர்பான விசாரணைகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த இந்த விடயங்கள் எல்லாம் விசாரணையில் முடிய முதலே சில விடயங்கள் இதில் வெளியாக இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே இது விடுதலை புலிகள் அமைப்பினரை இவர்கள் முன்னை நாள் இல்லை விடுதலை புலிகள் அமைப்பினராக இருந்தவர்களை இவர்கள் பயன்படுத்துகின்றார்கள் என்ற விஷயம் வெளியாக இருந்தது. உண்மையை சரியான முறையில் அது நிறுவப்படையில்லை. நிறுவினா பிறகு அது சம்பந்தமான விடயங்களை நாங்கள் பார்க்கலாம். இது இவ்வாறு கேட்க இந்த அரசாங்கத்துக்கு எதிரான பேரணி ஒரு முக்கியமான விடயமாக அண்மை காலமாக பேசப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ஆனால் இந்த பேரணி சரியான முறையில் நுகேகொடையில் இடம்பெற இருக்கின்ற இந்த பேரணி சரியான முறையில் இடம்பெறுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏனென்றால் இதில் முன்னை நாள் ஜனாதிபதிகள் பங்கேற்க மாட்டார்கள் சொல்லியிருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் ஐக்கிய மக்கள் சக்தி இதில் பங்கேற்க மாட்டாதுன்னு சொல்லியிருந்தார்கள். இப்படி தொடர்ந்துமே முக்கிய புள்ளிகள் பங்கேற்காத இடத்துல தமிழரசு கட்சி கூட அண்மையில் அறிவித்திருந்தது, நாங்கள் இதில் பங்கேற்க மாட்டோம். அது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட விடயம் தான். என்றால் தமிழரசு கட்சி இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மட்டும் நாங்கள் செயற்படவில்லை. குறிப்பாக தமிழ் தேசிய பரப்பில் பயணிக்கிற கட்சிகள் சொல்கிற விஷயம் என்றால், இந்த அரசாங்கத்துக்கு எதிராக மட்டும் நாங்கள் செயற்படவில்லை, நாங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வு கோரி வருகின்ற சிங்கள அரசாங்கத்துக்கான ஒரு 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 போர்க்கொடியைத்தான் நாங்கள் தூக்கி கொண்டு வாரோம். நெடுகலுமே எங்களுக்குரிய ஒரு போராட்ட வகையில் தான் போய் கொண்டிருக்கோம். இந்த போராட்டத்துக்கு நாங்கள் ஆதரவு தெரிவித்தமாக இருந்தால் இது வெறுமனே அநுரகுமார திசாநாயக்கனுக்கான எதிர்ப்பு போராட்டமாக அமையும் என்ற வகையில் அவர்கள் கொஞ்சம் விலகி கொண்டார்கள் என்றுதான் என்ன தோன்றுகின்றது. அப்போ அது எதிர்பார்த்த விடயம். ஆனால் இதில் மஹிந்த பங்கு கொள்ள மாட்டார் என்பது உண்மையிலேயே எதிர்பாராத விடயமாக நடந்தது. அதே மாதிரி ஐக்கிய மக்கள் சக்தியும் பங்கேற்கவில்லை. அதற்கு அநுரகுமார திசாநாயக்க அவர்கள் நன்றி சொல்லியிருந்தார் பாராளுமன்றத்தில். அதையும் ஒரு முக்கிய விடயமாக நான் பார்க்கணும். ஆனால் இது சம்பந்தமாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் சொல்கின்ற பொழுது என்ன சொன்னார் என்றால், இப்படியான போராட்டங்கள் நடைபெறணும், கொள்கை அளவில் நாங்கள் இதிலிருந்து விலகி இருக்கிறோம் தான் சொல்றார். ஆனால் இப்படியான போராட்டங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆதரவு ஒன்று அவர்கள் தெரிவித்த வண்ணமே இருக்கின்றார். நாங்கள் அரசுக்கு எதிரானவர்கள் தான், அரசாங்கத்துக்கு எதிரான கருத்தியலையே நாங்கள் சொல்லிக் கொண்டு வரோம். இதற்காக அரசு இந்த போராட்டத்துக்கு வரையிலே என்றதால அரசாங்கத்துக்கு சார்பாக நாங்கள் நடக்கிறோம் என்று எதிர்பார்க்கக்கூடாதுன்னு அவர்கள் சொல்லியிருந்தார். அதாவது ஒரு குழப்பத்துக்கு மத்தியில் தான் இந்த போராட்டம் நடக்க போகுது. நாமல் ராஜபக்சவும் சொல்லியிருந்தார், மஹிந்த ராஜபக்சே இதுக்கு ஆதரவு தெரிவிக்காமல் இல்லை, போராட்டத்துக்கு வர மாட்டார், நான் ஆதரவு தெரிவிப்பார், அவருடைய ஆசீர்வாதத்தோடு இந்த போராட்டம் நடக்கும்னு சொல்லியிருந்தார். இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு குழப்பமான எதிர்க்கட்சிகள் அல்லது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில தான் இந்த போராட்டம் நடைபெறுகிறது. எந்த அளவுக்கு வெற்றியளிக்க போகின்றது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இந்த போராட்டம் வெற்றியளிக்காத பட்சத்தில் மீண்டுமே இந்த அரசாங்கம் மீதான ஓரளவு நம்பிக்கை மக்கள் மத்தியில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நாங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இதற்கான வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது என்பதை. இப்படியாக பல விடயங்கள் எங்களுடைய அரசியல் பரப்பில் வெளியாகிக் கொண்டே இருக்கிற அந்த விடயங்களை தெரிந்து கொள்வதற்காக jaffnapodiyan சேனலோடு இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.